திருக்குறள் குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. விளக்கம்: அகர ஒலியே எல்லா எழுத்துகளுக்கும் முதல். அதுபோல் ஆதிபகவன் உலகில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கின்றார். குறள் 2. கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா எனின். விளக்கம்: தூய அறிவு வடிவாய் விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை ஒருவன் பற்றி நின்று நாளும் தொழுது எழவில்லை என்றால் அவன் கற்ற கல்வியால் விளையக்கூடிய பயன் என்ன? குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: தன் நெஞ்சத் தாமரை மீது வீற்றிருக்கும் இறைவனுடைய சிறந்த இணையடிகளை இடையறாது நினைக்கின்றவர் நிலமிசைப் பெருவாழ்வு வாழ்வார்கள்.
குறள்
4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனுடைய இணையடிகளைப் பற்றி அவனைச் சார்ந்திருப்பார் அவனைப் போலவே விருப்பு வெறுப்பு இன்றி எந்த இடத்தும் எக்காலத்தும் துன்பம் அடைவது இல்லை. குறள் 5. இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. விளக்கம்: கடவுளின் உண்மையான புகழை விரும்பிச் சொல்லி நாளும் வழிபட்டு வருவார்க்கு அறியாமையால் விளையும் நல்வினை தீவினை என்ற இரண்டும் வந்து குறள் 6.
அடையா.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: ஐம்பொறி வாயிலாக எழுகின்ற ஆசைகளை அவித்தவனின் பொய்மை இல்லாத ஒழுக்க நெறியில் நின்றவரே நிலையான வாழ்க்கை வாழ்வினர் ஆவர். குறள் 7. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: தனக்கு நிகரில்லாத இறைவனுடைய இணையடிகளைச் சார்ந்து சிந்தித்திருப்போருக்குத் தவிர மற்றையவர்க்கு தீய வினையால் உண்டாகும் மனக்கவலை மாற்றல் என்பது அரிது. 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
விளக்கம்: அறக்கடவுளாய்க் குளிர்ந்த அருள் புரிந்த இறைவனுடைய தாளைப் பற்றிச் சிந்தித்திருப்போருக்கு அல்லாமல் ஏனையோருக்குப் பிறவிப் பெருங்கடலை நீந்துதல் என்பது முடியாது. குறள் 9. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. விளக்கம்: குற்றமில்லாத ஐம்பொறிகளைப் பெற்றிருந்தாலும் அவை தத்தம் வேலையைச் செய்யவில்லை என்றால் பயனற்றவையே. அதைப்போலவே மனித உடலின் சிகரமாய் தலை இருந்தாலும் அத்தலை எண்குணம் பெற்ற இறைவனுடைய தாளை வணங்காது போனால் பயன் இல்லையாம். 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். விளக்கம்: இறைவனுடைய இணையடி பொருந்தி நின்று சிந்திப்பார் பிறவியாகிய பெருங்கடலைக் கடப்பார். அங்ஙனம் கடவுளை நினைக்காதவர்கள் பிறவிக் கடலை நீந்த மாட்டாது மீண்டும் மீண்டும் பிறந்து துன்புறுவர். நன்றி.